Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சில டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை துருவி எடுத்திருக்கேங்க. தேங்காய்க்கு பின்னாடி உள்ள அந்த கருப்பு கலர் தோல்லாம் எடுத்துட்டு அந்த வெள்ளை கலர் தேங்காவை மட்டும் நம்ம துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி சேர்க்காம பூ போல் துருவி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா தேங்காவை நம்ம வறுத்துக்கலாம். அந்த தேங்காயில் உள்ள ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் தேங்காவோட கலர் கொஞ்சம் கூட மாறவே கூடாது. அந்த லெவலில் பார்த்திங்கன்னா நம்ம சிம்லேயே வச்சு தேங்காவை நல்லா ஈரப்பதம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கிடலாம். சிம்லேயே வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காவோட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடலாம். நம்ம இந்த வறுத்து தேங்காய் பருப்பி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். அதனால சிம்லேயே வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் வறுத்த தேங்காவை நம்ம ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கலர் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. இப்போ நம்ம தேங்காவை அளந்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற எதுனா ஒரு டம்ளர் ஒரு கிண்ணம் கூட வச்சு நீங்கள் அளந்து எடுத்துக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தை அளந்து எடுத்துக்கிறேன். 2 பவுல் அளவுக்கு எனக்கு தேங்காய் கிடச்சிது. 2 தேங்காவுக்கு 2 கிண்ணம் அளவு பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இன்னொரு கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை அளந்து எடுத்துக்கலாங்க. கடாயில் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. 1 கப் தேங்காய் துருவலுக்கு 3/4 கப்பு சர்க்கரை அப்படின்ற அளவில் நான் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி அளவு அதிகமாக சேர்க்கக்கூடாது, 1/4 கப் அளவு தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா பாகு காய்ச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா பாகு பதம் வர்றதுக்கு டைம் ஆகும். அதனால் 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துட்டே இருக்கும்போது இந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். அப்பப்போ பார்த்திங்கன்னா பாகு பதம் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு கம்பி பதம் வரணும், அதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவம். சர்க்கரை பாகை 2 கைவிரலால் தொட்டுட்டு 2 கைவிரலுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்து விடும். அதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கம்பி பதம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து எடுத்து ஆற வச்சுருந்த தேங்காய் துருவலை சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கிடலாம். இந்த சர்க்கரை பாகெல்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா வெந்து இந்த ட்ரை ஆகணும், கொஞ்சம் இறுக்கமாகணும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஒட்டாமல் கொஞ்சம் நெய் வாசனோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பக்குவம் கரெக்டாக பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபியோட பக்குவம் நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிடுச்சு.
நெய் தடவுன தட்டில் நம்ம ரெடி பண்ண தேங்காய் பருப்பியை அள்ளி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி கரண்டிக்கு பின்னாடியும் பார்த்திங்கன்னா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா தேங்காய் பருப்பி கரண்டியில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம தட்டுலேயும் நெய் தடவுறதுனால நம்ம லாஸ்ட்டாக ஆறி நம்ம பீஸ் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதனால் ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாதி அளவு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் நம்மளால் பீஸ் போட முடியாது. அதனால் ஒரு பாதி அளவு ஒரு 50% அளவு ஆறுனதுக்கப்புறம் நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் தான் பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். பீஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஓரங்களில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக எடுத்து விடுங்க. எடுத்து விட்டிங்கன்னா அடுத்தடுத்த பீஸ் பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், நல்லா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பீஸையும் எடுத்துகிட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணிட்டா சூப்பரான தேங்காய் பருப்பி, ரொம்ப ரொம்ப சிம்பிளான தேங்காய் பருப்பி தாங்க. வெறும் ரெண்டே பொருள் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கு. உடைக்கிறதுக்கும் பாருங்கள் கடையில் கிடைக்கூடியது மாதிரியே இருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் பருப்பி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.